Hi, welcome back to my channel. இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை. நம்ம வீட்டில் ஊக்காட்டு சொடலைச்சாமிக்கு நேர்ந்துக்கிட்டு நேர்த்தி கடனாக வெள்ளை கம்பை எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா? அதை இன்றைக்கி நம்ம வீட்டில் காலையில் வந்து எடுத்துகிட்டு போவாங்க. சாமி ஆடுறவங்க வந்து வீட்டுக்கு வந்து அழைச்சி கொண்டு போவாங்க. அதுக்காண்டி காலையில் எல்லோரும் எந்திரிச்சி அம்மா வந்து அவருக்கு பிடிச்ச ஊக்காட்டு சுடலைக்கு கருப்பசாமிக்கெல்லாம் பிடிச்ச வெண் பொங்கல் பாயாசம்லாம் செஞ்சாங்க. பொங்கல் வந்து ரொம்ப பிடிக்குமா செஞ்சாங்க. மொதல் நாளே வந்து நான் பூவெல்லாம் வாங்கி வச்சிட்டேன். பூ பழங்கள் எல்லாமே எல்லாம் அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கேன். காலையிலேயே எழுந்திரிச்சி குளிச்சுட்டு கோயிலுக்கு போகணும். அவங்க அழைச்சி கொண்டு போகும்போது நம்மளும் கூடவே கோவிலுக்கு போகணும். அதனால் எல்லாருமே கிளம்பணும். அக்கா பிள்ளைங்கள்லாம் ஸ்கூல் போகணுன்ட்டு கிளம்பி போயிட்டாங்க. பிள்ளைங்க யாரும் இல்லை. ஒரு 9 மணிக்கு மேலே 10 மணிக்கிட்ட தான் வந்தாங்க, அழைக்க வந்தாங்க. அதுக்குள்ளே எல்லோரும் ரெடியாக கிளம்பி இருந்தோம். ஒரு 6 நாள் நம்ம வீட்டில் வந்து வல்லைக்கம்பு வச்சுருக்கோம். நிறைய பேர் கேட்டாங்க வீட்டில் வந்து வைக்கலாமா அப்படின்னு. வைக்கலாம், தாராளமாக வைக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம நேர்ந்துக்கிட்டு கோவில் கொடைக்காண்டி தானே எடுத்து வச்சுருக்கோம். ஆனால் என்னென்னா, அவர் 6 நாள் நம்ம வீட்டில் இருக்காருன்னா எல்லாருமே சுத்தமாக இருக்கணும், ரொம்ப சுத்தமாக இருக்கணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. சொடலை பார்த்தீங்களா? அதனால் நம்ம கோவிலுக்கு போனால் எவ்வளோ சுத்தமாக போவோமோ அந்த மாதிரி சுத்தம் மனசளவுலேயும் சுத்தமாக இருக்கணும். வீட்லேயும் வந்து சுத்தமாக அவரை நினச்சிட்டு, சுத்தம்னா என்ன, மனசில் ஒரு பக்தியோட மனசு தூய்மையாகவும் அந்த மாதிரி இருக்கிறது தான் சொல்கிறேன். முடிஞ்ச அளவு சுத்தமாக இருக்கணும். கோவிலுக்கு போனால் எப்படி இருப்போமோ அதே தான் சேம். இன்னொன்று என்னென்னா, கண்டிப்பாக வீட்டுக்கு வருவார். வெள்ளைக்கம்பு வச்சுருந்தோம்னா வீட்டுக்கு வந்து டெய்லி நைட்டு 12 1 மணிக்கு மேலே கண்டிப்பாக வந்துடுவார். பயப்படக்கூடாது, வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் வந்து அக்கா மகன் பயந்துட்டான். 10th படிக்கிறான், 15 வயசு ஆகுது. அவனுக்கு என்ன தெரியும், தெரியாதுல்ல. அதனால் பயந்துட்டான். நாங்கள்லாம் ரூமில் படுத்திருந்தோம். ஹாலில் வந்து அவன் லைட்டு போட்டு எழுதணும் இல்லையா, அதனால் 1:30 மணி போல் எழுதிட்டு இருந்தான். அப்போ தான் வந்து கதவை திறந்துட்டு வெளியே வந்து ஃபோன் டவர் கிடைக்கல என்னமோ சொன்னான்னு நினைக்கிறேன். அப்போது வந்து பயந்துட்டான். கருப்பு உருவமாக பார்த்து பயந்துட்டு எங்களை வந்து எழுப்பி உடம்பெல்லாம் வேர்த்து ரொம்ப பயந்ததுக்கப்புறம் நான் எந்திரிச்சு போயிட்டு திருநாறு பூசிட்டு, ஒன்றும் இல்லை பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு தூங்குன்னு சொல்லிட்டு தூங்க சொன்னேன். நம்மளுக்கு தெரியும், நான்லாம் பல தடவை பார்த்துருக்கேன், பல தடவை உணர்ந்திருக்கேன். அதனால் நம்மளுக்கு பயம் இல்லை. அதனால் அவனுக்கு தெரியாது. டெய்லியுமே வந்தார். இன்னொன்று என்னென்னா, வெள்ளைக்கம்பை வந்து அழைச்சிட்டு போனாங்க இல்லையா, அது இவ்வளோ நாள் நம்ம நீங்கள் எல்லாருமே சாதாரணமாக நினைக்கலாம். அதாவது ஒரு சில பேர் நம்ம வந்து சாதாரண, நான் என்னையும் சேர்த்து தான், இது ஒரு கம்பு தானே, அந்த வீட்டில் ஒரு ஓரமாக இருந்துச்சு. அந்த ஒரு கம்பு பார்த்தீங்களா, ஒரு சின்ன கம்பு தான், ஒரு ஓரமாக இருந்துச்சு. 6 நாள் இருந்துச்சு, அப்புறம் எடுத்துகிட்டு போனாங்க. அது என்ன பெருசாக டிஃப்ரென்ஸ் தெரிய போகுது அப்படின்னா, அவங்க வெள்ளைக்கம்பு எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் உண்மையாக சொல்கிறேன், நம்ம வீட்டிலேருந்து ஒரு ஆள் இத்தனை நாளாக இருந்துட்டு அவங்க காலி பண்ணி போனால் எப்படி இருக்குமோ அப்படி அந்த இடத்த பார்க்க வெறிச்சோடி, அவ்வளோ வெறிச்சோடி இருந்துச்சு. தெய்வம் இல்லைன்னு சொல்கிறவங்கெல்லாம் வந்து இதை பார்த்தா உணர்ந்தால் நம்புவாங்க. அந்த மாதிரி தான் அந்த வெள்ளைக்கம்பிற்கு போய் சாமி வந்ததும் சரி, அந்த வெள்ளைக்கம்பை எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் ஒரு பெரிய வெற்றிடமாக தெரிஞ்சுது. எனக்கு பார்க்க கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு, என்னடா இவ்வளோ வெறிச்சோடி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. வேறு என்ன செய்ய, அவர் வந்து வீட்டுக்குள்ளெல்லாம் அவர் இருக்க மாட்டார். அவருக்குன்னு தனியாக இடத்துல தான் அவர் இருப்பார். அதனால் அவர் சந்தோஷமாக அவர் இடத்துக்கு கோயிலுக்கு போய் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டார். என்ன நம்மளுக்கு காவலாக எப்போதுமே துணை இருப்பார், வேறு என்ன வேணும். அந்த ஒரு கம்பு வெள்ளை கம்பை எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் அந்த இடத்த என்னால் பார்க்க முடியல பார்த்துக்கோங்க. ரொம்ப மனசுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. அப்போ நான் ஒயாமல் சொல்லிகிட்டே இருந்தேன், ஒரு ஆளே காலி பண்ணி போகிற மாதிரி ரொம்ப வெறிச்சோடி. அதாவது ஒரு வீடை நம்ம வந்து ஒரு வீட்டில் இருந்துட்டு ஒரு வீடை காலி பண்ணி போனால் அந்த வீடு எப்படி எம்டியாக இருக்கும் இல்லையா, பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போனால் அந்த மாதிரி ஒரு ஃபீல் பார்த்துக்கோங்க. என்னால் சொல்லவே முடியலை. என்னடா அந்த ஒரு வெள்ளைக்கம்பு இவ்வளோ ஒரு மாற்றத்தை தருமாங்கிறது நான் அப்போ உணர்ந்தேன். ஒவ்வொரு நாளுமே நான் ஒவ்வொரு என்னோடய ஆன்மீக பயணத்தில் வந்து ஒவ்வொரு விஷயத்தையுமே பார்த்து நான் அதிர்ச்சி ஆகிறேன். ரொம்ப எப்படி சொல்ல, அதான் அதிசயம், ஆச்சரியம், வியப்பு, அந்த மாதிரி தான் எல்லாத்தையுமே என்னோடய அனுபவத்தில் நான் பார்த்துட்ருக்கேன். அப்படி ஒரு பவர் அந்த வெள்ளைக்கம்புக்கு. இன்னொன்று என்னென்னா, அந்த வெள்ளைக்கம்பு வாங்கினதுலேருந்து ஃபுல்லாக எடுத்துகிட்டு போகிற வரைக்கும் நான் தான் அதில் கையில் வச்சு பூஜை பண்ணுறதா இருக்கட்டும் எல்லாமே பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து ஆன்மீகத்தில் ரொம்ப ஈடுபாடு அதிகம், உங்களுக்கே தெரியும். அதனால் இன்னொன்று சொல்கிறேன், நான் வந்து சில பேர் பேய்க்கு இதுக்கெல்லாம் பயப்படுவாங்க இல்லையா, எனக்கு வந்து எதுக்குமே பயம் கிடையாது. நான் பயப்பட மாட்டேன். நம்ம வந்து மகாதேவரோட தீவிர பக்தை, சிவனடியார். ஸோ எனக்கு எல்லாருமே மனுஷங்க பேய் எல்லாமே ஒன்று தான். அதனால் அதுக்கும் இதுக்கும் பெரிய, நம்ம மனுஷங்க செத்தாதான் பேய், அவ்வளோதான். அந்த பேயாக இருக்கிறவங்களும் நம்மளை மாதிரி மனுஷங்களாக இருந்தவங்க தான். எனக்கு எந்த மாற்றமும் தெரியாது. அவங்க வேறு இவங்க வேறு அப்படிலாம் எனக்கு கிடையாது. உண்மையாக சொல்கிறேன் என் மனசளவில். அதனால் பெருசாக வித்தியாசம் எனக்கு எதுவுமே கிடையாது. சுடுகாடு நார்மல் இடம் எதுவுமே கிடையாது. நாங்கள் சுடுகாட்டுக்கு போயெலாம் இந்த சித்தர் வழிபாடில் சுடுகாட்டுக்கு போயெலாம் பூஜை பண்ணியிருக்கோம் சென்னையில் இருக்கும்போது. பர்மிஷனோட அந்த சித்தர்கள் எல்லாருமே போயிட்டு அங்கே போய் ஓமகுண்டம் யாகம் வளர்த்து பூஜை பண்ணுறது அதிலலாம் நான் வந்து கலந்துருக்கேன். அதனால் என்னோடய அனுபவத்தை சொல்கிறேன். எனக்கு பெருசாக எதுலேயுமே பயம் கிடையாது. அந்த பேய் பிசாசு அந்த எதுவுமே பயம் கிடையாது. சாமி வந்து எப்போதுமே என் கூட துணை இருக்கார். அதை வந்து நான் ஸ்ட்ராங்காக நம்புகிறேன். அதுதான் உண்மையும் கூட. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குல்ல சாமிக்கு வச்ச படைப்பு எல்லாமே, பொங்கல், பாயாசம், அந்த வெள்ளைக்கம்பு நான் சொல்ல வந்ததை மறந்துட்டேன் பாருங்க. வெள்ளைக்கம்பை எடுத்து டீல் பண்ணது எல்லாமே நான் தான். அதை கையில் வச்சுருக்கும் போது அப்படி ஒரு உடம்பை குலுக்கும் பாருங்க, உடம்பெல்லாம் புல்லரிச்சு அந்த ஏதோ ஒரு நமக்குள்ளே உடம்புக்குள்ளே வந்த மாதிரி அந்த கம்பை தொட்டால் அப்படி தான் இருக்கும். வெள்ளை கம்பை தொட்டால் எனக்கு அப்படி தான் இருந்துச்சு. எங்கள் அக்கா வந்து அந்த கவரை பிரிக்கும் போது ஹெல்ப் பண்ணா. அப்போ வந்து இதை ஒரு 2 நிமிஷம் புடியேன் அப்படின்னு சொன்னதுக்கு, ஆத்தாடி எனக்கு வேண்டாம்ப்பா, நான் அந்த கவரை பிரிக்கும் போது எனக்கு ஒரு மாதிரி ஆகுது அப்படின்னு சொன்னால். உண்மையிலே சொல்கிறேன் என் அனுபவத்தில் வேறு அதை வச்சுருந்தாலே சாமி ஆடிடுவாங்க. அந்தளவுக்கு உடம்புல ஒரு மாற்றம், ஒரு யாரோ ஒருத்தங்க வந்து இறங்குன மாதிரி ஒரு ஃபீலு. ஆனால் நான் இவ்வளோ ஆன்மீகமாக இருக்கேன்ல, நான் ஒரு நாளும் சாமியெல்லாம் ஆடினது கிடையாது. ஆனால் பக்தி அதிகம், நம்பிக்கை அதிகம், ஆன்மீகம் அதிகம். அழைக்க வந்துட்டாங்க, சாமியை அழைக்க.
பூஜை பண்ணி சந்தோஷமாக அவர் ஏற்றுக்கிட்டாருன்னு என்கிட்ட சொன்னாங்க. நான் ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு வல்லைக்கம்பை. இதுவே எங்களுக்கு பெரிய சந்தோஷம். அவருக்கு வந்து வல்லைக்கம்பை எடுத்து வைக்க அளவுக்கு நம்மளுக்கு அவர் நம்ம கையால் எடுத்து வைக்கணும் அப்படின்னு அவர் ஆசைப்பட்டிருக்காரு பாருங்கள். அதுவே நான் பெரிய தவம் பண்ணியிருக்கணும், புண்ணியம் பண்ணியிருக்கணும் வீட்டில் எல்லாருமே. அந்தளவுக்கு நான் ரொம்ப பிளஸ்டாக ஃபீல் பண்ணுறேன். வீடியோ பாருங்கள், ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
வேலை நல்ல வேலை ஐயா, விளையாடும் நேரம் ஐயா, சமய நல்ல சமயம் ஐயா, ஏ சம்மதிச்ச நேரம் ஐயா, ஒத்த வந்தன் கைபிடித்து ஓடி வாரான் சுடல தெய்வம். அம்பா சமுத்திரம் நான் கடந்து அழகு பிள்ளை மாட சுவாமி கிழக்கு முக நோக்கியோ கிருபை வருவார். ஓட்டம் ஓட்டம் பெருநடையா பெருநடையா ஓடி வாரா ஓடி வாரா. ஐயா ஏ அழகு பிள்ளை மாய் சுவாமி ஏ எங்க சுடல மாடனுக்கு எனக்கு போட்ட பந்தங்கள் ஏ சுடலை மாட ஏ இந்த சுவாமி ஏ மாயாண்டி ஐயா அழகு தூக்கி வைவார்களே சுடல மாட ஏ பேச்சு மகனே சுடலை பேயாண்டி சுடலை எனக்கு புத்திய சுடலை ஐயா ஏ எங்க சுடல மாடா ஏ அம்பா சமுத்திரம் சுடலை உனக்கு மாதளம் தூக்கி வைக்கும் கால்களே சுடல கண்ணே ஏ எங்க சுடலை ஐயா உனக்கு புத்திய அழகாக சொல்ல வரைந்து போட்டி வல்ல அங்கிருந்து பயணம் ஆண்டவன் சுடலத்தை எந்த எந்த வாத கூடி ஏகி வார மாயாண்டி குடியே
அவங்க வேற யாரும் இல்லைங்க, ஆசீர்வாத் சுப்பீரியர் எம்.
எபிசோட் வந்துருச்சுல்ல?
எனக்கும் புது பிம்பிள் எபிசோட் வந்துருச்சு. எபிசோட் 1 இங்க வந்துச்சு, எபிசோட் 2 இங்க, எபிசோட் 3.
அப்போ பிம்பிள் எபிசோட்ஸ் ஸ்கிப் பண்ணு. புதிய 5 பார்ட்ஸ் ஆஃப் நீமுடன் பார்ட்ஸ் ஆஃப் நீம் கொண்ட நியூ மற்றும் best ever Himalaya purifying neem face wash பிம்பிள்ஸை நீக்கி மீண்டும் வராமல் தடுக்கும். பிம்பிள் எபிசோட்ஸ் ஸ்கிப் பண்ணுங்க.
Hey, this is Apu, and I'm gonna do a quick breakdown on a preset I made for Serum.
அவ்வளோங்க, இன்னும் சேர்ந்து கொடுங்க.
இது வந்து நான் பிறந்து வளர்ந்த வீடு, தெரு. இதில் வந்து நிறைய என்னோடய ஞாபகங்கள். எல்லா பெண் குழந்தைங்களுக்குமே வந்து பெண்களுக்குமே வந்து அவங்க பிறந்து வளர்ந்த இடம் வந்து ரொம்ப சென்டிமெண்ட்டாக ரொம்ப கனெக்ட் ஆகிருக்கும். எனக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. நான் பிறந்து வளர்ந்த வீடு வந்து எனக்கு கோவில் மாதிரி. ஏன்னா எங்கள் அப்பா கூட நாங்கள் சந்தோஷமாக இருந்த நாட்கள், குடும்பமாக ஒரு குட்டி குருவி கூடு மாதிரி சந்தோஷமாக இருந்த நாட்கள் வந்து அங்கே அதிகம். அதனால் எனக்கு பிறந்து வளர்ந்த வீடு வந்து கோவில் மாதிரி அவ்வளோ பிடிக்கும். ஆனால் இப்போ பிடிக்கிறது இல்லை. அந்த தெருவுக்கு வந்து நான் போகிறத வந்து நான் ரொம்ப அவாய்ட் பண்ணுறேன். ஏன்னா அங்கே ஒரு ஓவர் எனக்கு கண்ணீர் வரும். உண்மையெல்லாம் சொல்கிறேன், நான் சென்டிமெண்டல்லி ரொம்ப வீக்கு. இந்த இடங்கள்லாம் வந்து நாங்கள் சின்ன வயசில் விளையாண்ட இடங்கள், நிறைய ஞாபகங்கள் இருக்குது. எல்லாருக்குமே வந்து ஞாபகம் மறதின்னு ஒன்று இருக்கும். ஆனால் எனக்கு வந்து எதை எதை மறக்கணுமோ அதெல்லாம் மறக்க முடியாத அளவுக்கு ஒரு வியாதி இருக்குது. எங்கள் அப்பாவோட இருந்த நாட்கள், நாங்கள் தெருவில் விளையாண்ட நாட்கள், அப்போ இருந்த மனுஷங்கள்லாம் சொல்கிறேன், உண்மையிலே ஜெம்முன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு நல்ல மனுஷங்க. அந்த நான் சின்ன வயசில் இருக்கும்போது எல்லாமே நல்ல மனுஷங்க. இந்த இடமெல்லாம் நாங்கள் வந்து விளையாண்ட இடம், எங்களோட ஞாபகங்கள் நிறையவே அங்கே இருக்குது. ஒன்று நான் கடவுள்கிட்ட வேண்டணும் அப்படின்னா இந்த மாதிரி எனக்கு மெமரிஸ் எல்லாமே மறந்து போகணும் அப்படின்னு தான் நான் வேண்டுவேன். ஏன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது அதெல்லாம் நினைக்கும்போது. இது வந்து எல்லா பெண்களுக்குமே நான் சொல்கிறது வந்து ஓரளவுக்கு புரியும். வேரோடு அறுத்து கொண்டு வந்த மாதிரி அந்த கல்யாணம் ஆனோடனே நமக்கும் அந்த வீட்டுக்கும் எந்த சம்மந்தமே இல்லை, நம்ம போகக்கூட கூடாது அந்த வீட்டுக்கு, நம்மளுக்கும் அந்த வீட்டுக்கும் எந்த உரிமையும் இல்லை, எந்த சம்மந்தமும் இல்லைன்னு வேரோடு அறுத்து கொண்டு வந்து வச்ச மாதிரி நிறைய பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் அதை சொல்ல முடியாத அளவுக்கு எனக்கு எல்லா பெண்களுக்குமே உள்ளது தான். அது ஏன் அப்படின்னு எனக்கு புரியலை. அந்த காலகாலமாக ஒரு இது கொண்டு வந்திருக்காங்கன்னா இது வந்து அப்படி தான் பண்ணுறாங்க. ஓகே இருக்கலாம், கல்யாணம் பண்ணி அனுப்புகிறதெல்லாம் ஓகே தான். ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த வீட்டுக்கும் அவங்களுக்கும் எந்த உரிமையுமே இல்லை, வரவே கூடாது அப்படின்னு சொல்கிறது வந்து என்னை பொறுத்த வரையும் தவறான செயல், பாவ செயல்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்களுக்கும் மனசு இருக்குது, மனசுக்குள்ளே நிறைய மெமரிஸ் இருக்கும், நிறைய இருக்கும், சென்டிமெண்டலி ரொம்ப கனெக்ட் ஆகியிருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு நினச்ச நேரம் அந்த இது ஒரு கோவில் மாதிரி நான் சொன்னேன் இல்லையா, அப்போ ஏன் வரக்கூடாது போகக்கூடாது இப்படியெல்லாம் சொல்கிறாங்கன்னு எனக்கு புரியலை.
உங்கள் ஊரே ஆண்டவங்க
யாரு பாப்பா?
பாக்கலையா?
நான் பார்க்கல. இந்த ஃபோனை இன்னொரு ஃபோன் இதுதான் நான் வச்சிருக்கேன் பர்சனல் நம்பர்.
அப்படியா?
இது அவங்க வச்சிருந்தாங்க, இப்போ என்கிட்ட இருக்கு.
ஆ, இதுதான் அடிச்சுக்கிட்டே இருந்தது. அவங்க சொன்னாங்க, வேற என்ன செய்ய?
ஆ சரி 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 சரி.
அப்படித்தானே எனக்கும் வருது. அதான் எங்க அப்பாட்ட நான் சொன்னேன்.
ஒரு விஷயத்த வந்து உங்ககிட்ட நான் சொல்லியே ஆகணும். கண்டிப்பாக வந்து உண்மையாக சொல்கிறேன், அவர் அழகை பார்க்குறதுக்கு எனக்கு வந்து ரெண்டு கண்ணு பத்தாது, கண்கோடி வேண்டும்னு சொல்லுவாங்க தெரியுமா? அதுக்கு அந்த அளவுக்கு பாருங்களேன், ஊய்க்காட்டு சுடலை சாமி அவ்வளோ ஒரு கம்பீரமாக ஒரு எவ்வளோ அதை பார்த்தாலே நமக்கு வந்து புல்லரிக்குது. அந்த அலங்காரம் பண்ணவங்களுக்கு உண்மையிலே சொல்கிறேன், நான் கையெடுத்து வணங்குறேன். அவ்வளோ ஒரு தத்ரூபமாக அழகாக பண்ணியிருக்காங்க. அவர் உண்மையிலே இருந்து அப்படி இருக்கிற மாதிரி ஒரு தெய்வத்தை வந்து நேரில் பார்த்த மாதிரி அப்படி ஒரு தத்ரூபமாக வந்து அலங்காரம் பண்ணியிருக்காங்க. அவர் காலை வச்சிட்டு இருந்த ஸ்டைல் எனக்கு என் கண்ணுக்குள்ளேயே நிற்குது. அவ்வளோ ஒரு அழகு பார்த்துக்கோங்க. கம்பீரமாக அப்படி கெத்தாக இருந்தார்.
மனசார பார்த்துக்கிட்டே இருந்தேன். ரொம்ப நேரம் பார்த்துட்டு மனசார வேண்டிக்கிட்டு, ஐயா நல்லவங்களுக்கு எல்லாருக்கும் நீ துணை இருக்கணும், கேடு செய்கிறவங்களையும் கெடுதல் செய்கிறவங்களையும் நீயே பார்த்துக்கோ, உன்னை நம்பியே இருந்து நல்ல உள்ளத்தோடு நல்லா இருக்கிற நல்லவங்களுக்கு எல்லாருக்கும் நீ துணையாக இருந்து அவங்கள காப்பாற்றணும்னு வேண்டிக்கிட்டேன். நீங்களே பாருங்கள் ஐயாவை.
போட்டோ எடுங்க, நல்லா எடுங்க.
யூடியூப் காரெல்லாம் வந்திருக்காங்க பார்த்தீங்களா?
எங்க? ஆமாம்மா, பார்த்தேன்.
பரவாயில்ல எடுத்தார்ல.
இன்னொன்று இவர்கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயம் என்ன தெரியுமா? கெடுதல் பண்ணுறவங்க பாவம் பண்ணுறவங்களாம் வந்து கோவிலுக்கு போய் அந்த சாமியை கும்பிட்டு அந்த சாமி இரக்கம் காட்டும், என்ன பாவம் செஞ்சாலும் நான் கேட்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் அவரை போய் கும்பிட்டாலுமே கெடுதல் பண்ணுறவங்கள பாவம் பண்ணுறவங்கள அவங்களுக்கு கெடுதல் பண்ணாலோ பாவம் பண்ணாலோ கண்டிப்பாக கேட்பார். இன்றைக்கி இல்லைனாலும் நாளைக்கோ அடுத்த வாரமோ அடுத்த மாதமோ அப்படி கண்டிப்பாக கேட்பார். இந்த விஷயத்தில் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும். இவர் கொஞ்சம் குவிக்காக கேட்பார், சீக்கிரமாக கேட்பார். அதனால் எனக்கு நீதிக்கு துணை போவார், நீதிக்கு துணையாக நிற்பார். அதனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். வாய்ப்பு கொடுப்பாரு, திருந்துறதுக்கு வாய்ப்பு கொடுப்பாரு. அவரும் அதுவும் ஒரு அளவுக்கு தான். ஒரு அளவுக்கு நீ வந்து என்னை வணங்குற, நான் நீ தப்பு பண்ணுற, நீ திருந்து அப்படின்னு வாய்ப்பு கொடுப்பாரு. அதுலேயும் திரும்பலைன்னா திருந்தலைன்னா கண்டிப்பாக கேட்பார். தரிசு கீ.
பெருமா அந்த இதை எடுத்துட்டு போனது வெறிச்சோடி கிடக்கு பாரு அந்த இடம்.
ஆமா.
ஒரு ஆளே காலி.
ஆள் இருந்த மாதிரி.
ஒரு காலி.
அக்காக்கு அனுப்பி விடு.
அனுப்பி விடுதான் பெருமா.
பிறகு மத்தியானம் கூட எடுக்கதான் அதான் வேற அனுப்புவோம்.
அவ்வளோதான். ஆ சரி.
இதை இப்ப அனுப்பி விடு.
ஆ சரி, இப்போ அனுப்பிடுறேன்.
நம்பர் போகும்ல?
போவோம். ஒரு ஆளே காலி பண்ணி போன மாதிரி எம்டியா கிடக்கு போற இடம்.
மாயாண்டி ஐயா, என் பிள்ளைக்கு நான் அடுத்த வருஷம் தாயும் பிள்ளையுமா இருக்கணும். அவன் அம்மா வயிறு குழுந்தா பிள்ளை தாயுமா தான்.
எத்தா.
என்னால என்கிட்ட வளையம் எடுத்து வைக்கிறா. தண்ணி குடுடா.